நன்றி அண்ணா.
இப்போ அந்த சின்ன இதெல்லாம் கொடுத்து அந்த சின்ன இதெல்லாம்
எல்லாருக்கும் புக் வாங்கிக்கோங்கண்ணா.
சார், இந்த ஆணைய தலைவர்களுக்கு உங்களை நான் பல வருடம் பார்த்து வரேன், இப்போ வரைக்கும் பாக்குறேன்.
கொடுத்துடலாம்.
அந்த தொப்பி ஒன்று போட்டிருக்கீங்க, என்ன கெட்டப்பு வித்தியாசமா இருக்கு, எதுக்காக தொப்பி போட்டிருக்கீங்க?
ஐயா, நான் இது ப்ரெஸ் மீட்ல கேட்கறத தனியாக கேட்டுக்கலாம்.
இல்ல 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 சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
எல்லாருக்கும் கொடுப்போம்.
ஒரு இந்த கேப் போடுறதுக்கு என்ன காரணம், என்ன வித்தியாசம்?
உங்களை மாதிரி ஒரு நண்பர் கொடுத்தாரு போட்டிருக்கேன் நான். வாங்க.
கேட்பீங்கன்றதுனால தான்.
பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டிய காலம் அமிர்த் காலம் என்று சொல்லக்கூடிய காலம். இந்த காலத்தில் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம், இந்த நாட்டினுடைய வளர் மேம்பாட்டினுடைய வேகம் மிக அதிகமாக வளர்ந்து, நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும். தேசம்தான் முக்கியம், தேசத்தினுடைய மேம்பாடு தான் முக்கியம் என்ற இந்த நோக்கில் நம்மளுடைய இந்த பதினோரு ஆண்டு வெற்றிகரமாக பதினோரு ஆண்டுகள் எடுத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ராகுல் காந்தி கண்ணை கட்டிக்கிட்டு இருக்காரு, கண்ணு திறந்து பார்க்கணும். இன்றைக்கு வளர்ச்சி அவங்க ஆட்சியில் எந்த அளவுக்கு நாடு கெட்டு சீரழிந்திருந்தது. ஊழல்ல டூ ஜி ஊழல், அதே மாதிரி கோல் ஊழல், காமன்வெல்த் ஊழல், இப்படி எங்கே திறந்தாலும் கூட காதை பேப்பரை திறந்தாலே நியூஸை திறந்தாலே ஊழல் ஊழல் ஊழல்னு இருந்தது. இன்றைக்கு இந்த அரசாங்கம் zero percent tolerance against the corruption, அந்த அளவுக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஊழலற்ற ஆட்சி, சிறந்த நிர்வாகத்தை கொடுத்துக்கணும். இன்றைக்கு பார்க்குறோம் ஹைவேக்களினுடைய மேம்பாடு, விமான நிலையங்களுடைய மேம்பாடு, துறைமுகங்களுடைய மேம்பாடு, நீர்நிலை பாதைகளினுடைய மேம்பாடு, இதெல்லாம் மக்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கும். இருபத்தி ஏழு கோடி பேர் இந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஏழு கோடி பேர் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்து வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறாங்க. அதே போல் இன்றைக்கு நாம் ஆப்ரேஷன் சிந்தூர் மூலியம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறோம். அது பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதத்திற்கும் ஒரு சரியான பாடத்தை புகட்டி உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய செய்தி கொடுத்தது. இதெல்லாம் ராகுல் காந்தி கண்ணை மூடிட்டு இருக்கிறது தான் இப்போ தெரியுது. அவர் கொஞ்சம் கண்ணை கழட்டி வச்சுட்டு அதை கண்ணை திறந்து பார்த்தா தான் தெரியும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம்.
சார், பாஜக கூட்டணியில பாமக இடம்பெற நீங்க விரும்புறீங்களா?
ஆனால் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு இந்த வந்து இந்த இந்த ப்ரெஸ் மீட் ஆனது இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற ப்ரெஸ் மீட், எங்களுடைய பதினோரு ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் சொல்லுகின்ற ப்ரெஸ் மீட்டாக இருக்கிறது. எங்களுடைய கூட்டணியை பொறுத்தளவுக்கெல்லாம் எங்களுடைய தேசிய தலைவர்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுத்து எங்களுக்கு நமக்கெல்லாம் அறிவிப்பார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமையும் அமித்ஷா கூறியது வெறும் கனவாதான் இருக்கும் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறப்போகிறது. திருமாவளவனுடைய அவர் என்ன, அவங்களுடைய கூட்டணியே சலசலத்து போயிருக்கிறார். அவரே அந்த கூட்டணியில் இருப்பாரா இல்லையான்னு தெரியல. அவரே டபுள் மைண்டில் இருக்கார். இன்னைக்கு இந்த கூட்டணிக்கு போகலாமா அல்லது வேற யார் கூடயாவது போகலாமா? ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த கூட்ட அந்த அவர்களுடைய கூட்டணி, அதாவது இண்டி கூட்டணி மிகப்பெரிய தோல்வி அடையும் என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் நம்ம வேற கூட்டணி மாறலாமா அல்லது வேற யார்கிட்டயாவது போகலாமா என்ற ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கிறது. இதே அவர் இப்படி பேசியிருப்பது அவருடைய தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் நான் கண்டேன்.
சார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் வந்து பெருவாரியான வா- இடத்துல வந்து தமிழகத்துல பாஜக வெற்றி பெறும். ஆனா இது எதுவுமே நடக்கல. அதே மாதிரிதான் இப்ப அவர் சொன்ன வார்த்தைகளும் இருக்கும்னு ஆரம்பிச்சாங்க.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு தெரியும், நாம் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக இல்லாமல் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி இல்லாமல் தான் நம்ம நாம் இப்போ மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வளம் பொருந்திய கூட்டணியாக இருக்குது. அதனால தான் திமுக காரங்க தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்காங்க. நம்ம நான் பார்லிமெண்ட்ல கூட பார்ப்போம், ஐயோ என்ன உங்கள் கூட்டணி ஆயிடுச்சா, உங்கள் கூட்டணி ஆயிடுச்சா அப்படி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் திமுகவினுடைய நிர்வாகிகள் மத்தியில் இருக்கிறது. திமுகவினுடைய நிர்வாகிகளினுடைய பயம் நியாயமானது. ஏன்னா அவர்களுடைய ஆட்சியானது விரட்டி அடிக்கப்படுகின்ற நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பிட்டிருக்க மாதிரி மாநில நிதி கமிஷன் கேட்கிறதோ நடவடிக்கை எதுவுமே இருக்குது.
இல்லை, அது எல்லாமே அது எல்லாமே
சார், இரட்டை இன்ஜின் ஆட்சி தானே நடக்குது
அந்த தேர்தல் வாக்குல முதல் வாக்குறுதியா அந்த இடம் கொடுத்துருக்காங்க.
கன்சிடர் இல்லைங்க. அது வந்து மேலே சொல்லியிருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க பேசி அதை முடிவு பண்ணுவாங்க.
சார்.
திராவிட கழக தலைவர் வீரமணி புதுச்சேரிக்கு வந்திருக்கும் போது அமித்ஷாவும் மற்றும் பாஜகவினர் தமிழகத்துக்கு வரும்போது கலவரத்தை ஏற்படுத்ததான் வராங்கன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க சார்.
மாநில சொல்றாரு.
அப்படி எதுவும் இருக்குதா? அதுக்கான பிளான் வச்சிருக்கீங்களா?
அதாவது தீக்காக்காரங்கனாலே கலவரம் உண்டாக்குபவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய மைண்டில் என்ன இருக்கிறதோ, நம்மெல்லாம் கலவரத்தை உருவாக்கும் நபர்களாக இருக்கிறோம், ஐயோ அப்போ மற்றவங்களும் உருவாக்கிடுவாங்களோன்ற அந்த பயத்தில் அவர் இருக்கிறாரு தான் எனக்கு தெரியுது.
திருப்பரங்குன்றம் மலை இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாடு நடக்குது. இது அவர்.
திருப்பரங்குன்றம் பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்கள் ஒன்றிணைகின்ற மாநாடாக அந்த மாநாடு இருக்க போகிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற அனைத்து பகுதிகளிலும் இருக்கிற முருக பக்தர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தும் பொழுது ஒரு மிகப்பெரிய எழுச்சி, நாம் வேல் யாத்திரை நடத்தி அந்த வேல் யாத்திரை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது. அதே போல் இந்த அந்த திருப்பரங்குன்றம் மலையில் அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பிரச்சனை பண்ணதன் மூலியமாக முருக பக்தர்கள் வந்து வேதனை அ- அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வேதனையெல்லாம் இன்றைக்கு ஒன்றுபட்டு இந்த மாநாட்டுக்கு அவர்கள் வர இருக்கிறார்கள். இந்த மாநாடு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற மாநாடாக இருக்கும்.
அதாவது வடநாட்டுல ராமரை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க, தமிழகத்துல முருகரை வச்சு அரசியல் பண்ண முயற்சி செய்றீங்க, ஆஹ் உங்களோட மதவாத அரசியலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க சீமான் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் மதவாத அரசியல் பண்ணலன்னா முருக பக்தர்களுடைய மனது புண்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அந்த காயத்திற்கு மருந்தாக இந்த மாநாடு இருக்க போகிறது. முருக பக்தர்களை யாராவது சீண்டினாலும் கூட அவர்களுக்கு ஒரு அந்த ஒற்றுமை, அந்த பக்தர்களுக்கான ஒரு ஒற்றுமையை வழிப்படுத்தும் வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த மாநாடு இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில பாஜக நீடிக்குமா? தேர்தல் எப்படி போறீங்க நீங்க?
ஏன் இப்படி உங்களுக்கு நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி, பாண்டிச்சேரியிலையும் ஆட்சி மிகப்பெரிய அளவில்.
குறிப்பா இல்ல இல்ல.
தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமித்ஷா கூறி வராங்க. இது சம்பந்தமா எடப்பாடியோ அதிமுகவுடைய நிர்வாகிகளோ பதில் கூறாமலே இருக்காங்க.
ஆனால் இதில் பொறுத்தளவுக்கு எங்களுடைய தேசிய தலைவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் எங்களுடைய இறுதி. இதில் நான் கருத்து சொல்றதுக்கு.